Hello friends, welcome to our channel. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நேற்று நம்மளோட டைல் டைலரிங் ஷாப்போட ஃபுல் டே ரொட்டீன் தான் வந்து உங்களோட வந்து ஷேர் பண்ண போகிறேன். இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா டைம் வந்து ஏழு முப்பத்தி எட்டு ஆகுது. அதாவது ஈவினிங் வந்து ஏழு முப்பத்தி எட்டு ஆகுது. மார்னிங்லேருந்து என்னென்ன பண்ணேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு வீட்டில் இருக்கிற ஒர்க்கை முடிக்கிற முடிச்சுட்டு நான் வந்து ஸ்டிச் பண்ண உட்காரும் போதே மணி பதினோரு மணிக்கு மேலே ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் ரெண்டு ப்ளவுஸ் வந்து கட்டிங் போட்டிருந்தேன், லைனிங் ப்ளவுஸு, அந்த பஃப் வச்ச மாதிரி வந்து ஒரு செமி பஃப்ல, அதுதான் வந்து ரெண்டு ப்ளவுஸையும் நான் வந்து ரெண்டு லைனிங் ப்ளவுஸும் வந்து ஸ்டிச் பண்ணேன். ஸ்டிச் பண்ணிட்டு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ரெண்டு மணி இருக்கும். அப்புறம் இடையில வேறு கரண்ட் வேறு போயிட்டு போயிட்டு வந்தது. அதுக்கப்புறமேலு டின்னரை முடிச்சுட்டு ஒரு கஸ்டமர் வந்து ப்ளவுஸ் வந்து ஒரு ஆறு ப்ளவுஸ் வந்து தரேன், அதோட வந்து ஒரு சிமெண்ட் கலர் ப்ளவுஸ் வந்து எடுக்கணும், நீங்கள் எடுத்துக்கிறீங்களா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. வீட்டுக்காரர் வந்து என்கிட்ட கேட்டுட்டு ப்ளவுஸ் கொடுக்குறேன்னாங்க. வாங்கிட்டு வந்துட்டுமா. அவங்க வந்து பார்த்தீங்க அப்படின்னா நெய்க்காரப்பட்டியிலேருந்து கொடுத்துருக்காங்க, அந்த சேலம் நெய்க்காரப்பட்டியிலேருந்து. இங்கே நாங்கள் இருக்கிற இடத்துல இருந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆட்டையம்பட்டி, அது மல்லசமுத்திரம், ப்ளஸ் அதோட வந்து சேலம் வந்து புது பஸ் ஸ்டாண்டு, பழைய பஸ் ஸ்டாண்டு, சேலம் போகிற வழியில் கிட்டத்தட்ட வந்து ஒரு பதினாறு பதினேழு கிலோமீட்டருக்கு. இந்த சைடில் வந்து காக்காபாளையம் அந்த சைடில் எல்லாமே வந்து வேணுங் door step order and delivery எடுத்து வச்சுட்டு தெரிஞ்சவங்க யாராவது கால் பண்ணாங்க அப்படின்னா நாங்களே போய் வாங்கிட்டு வந்துடுவோம், நாங்களே வந்து ஸ்டிச் பண்ணிட்டு கொண்டு வந்து கொடுத்துருவோம். சரின்னு சொல்லி வீட்டுக்காரர் என்கிட்ட கேட்டுட்டு தான் வந்து வாங்கிட்டு வந்திருந்தாரு. அவங்களுக்கு வந்து ப்ளவுஸு நாளைக்கே கொடுத்தா கூட ஓகே அப்படின்னு தான் வந்து அவங்க சொன்னாங்க. நான் வாங்கிட்டு வரும்போது வந்து இதை வந்து நாளைக்கே கொடுக்குற மாதிரி இல்லை, ஒரு பெண்டிங் வந்து ஒரு ரெண்டு மூணு பேர்த்தது இருந்தது, அதை அவங்களது முடிச்சுட்டு அப்புறம் எடுக்கலாம் அப்படின்னு தான் நான் நினச்சேன். சரின்னு சொல்லிட்டு பார்த்தா அப்புறம் வந்துட்டு அந்த பெண்டிங் இருக்கிறவங்க எப்போ வாங்குறாங்களோ இல்லையோ தெரியல, சரி இவங்க தான் வாங்கிக்கிறேங்கிறாங்கல்ல, நம்மளும் வந்து ஒரு மொத்தமாக வந்து ஏழு ப்ளவுஸ் ஆகுது, ஏழு ப்ளவுஸ் தைச்சா நமக்கும் வந்து ஒரு அமௌண்ட் வரும், நமக்கு செலவுக்காகும் அப்படின்னு நினச்சிட்டு நானும் வந்து சரின்னு வாங்கி வச்சு இந்த ப்ளவுஸ் எனக்கு கை கிடச்சது வந்து பார்த்திங்கன்னா மூணு மணிக்கு கொண்டு வந்தாங்க, வாங்கிட்டு வந்தாங்க. மூணு மணிக்கு நான் கரெக்ஷன்லாம் ஏதாவது இருக்கா அப்படின்னு கேட்டுட்டு எதுவும் இல்லைன்ட்டாங்க. நீங்கள் தைச்ச ப்ளவுஸ் தான் சேம் இதே மாதிரி தைச்சிருங்க, எனக்கு கொக்கியெல்லாம் மட்டும் வந்து நிறைய ப்ளவுஸில் வந்து கழண்டுட்டு கழண்டுட்டு வந்துடுது அப்படின்னாங்க. என்கிட்ட தைச்ச ப்ளவுஸா அப்படின்னா ஏன் இல்லை உங்கள்கிட்ட தைச்சது இல்லை, நான் பொதுவாக தான் சொல்கிறேன், ஆனால் அதை மட்டும் வந்து நீங்கள் நல்லா வந்து ஸ்ட்ராங்காக கட்டி கொடுங்க, இந்த கொக்கி வந்து இதாகிடுது, கொஞ்சம் டேமேஜ் ஆயிடுது, அந்த மாதிரி கம்ப்ளைண்ட்லாம் சொன்னாங்க. நான் வந்து சரி பித்தாளை கொக்கி இருக்குது, அது வேணால் போட்டுக்கிறேன்னா வந்து போட்டுக்கோங்க, எக்ஸ்ட்ரா பத்து ரூபாய் ஆகும் அப்படின்னேன். எனக்கு கொக்கி வந்து நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கணும், நீங்கள் நல்லா ஸ்ட்ராங்காகவும் கட்டி கொடுத்துருங்க கழட்டாத மாதிரி அப்படின்னாங்க. அது ஒரு ரீசன் மட்டும்தான் சொன்னாங்க. நான் பித்தாளை கொக்கியுமே யூஸ் பண்ணுறேன். யா எந்த கஸ்டமர் கேட்குறாங்களோ, அதாவது அப்படி இல்லைன்னா நம்ம ஆரி ஒரு ப்ளவுஸ் தைக்கிறோம் இல்லைங்களா, அதுக்கு இல்லை கஸ்டமர் கேட்குறவங்களுக்கு அவங்களுக்கு மட்டும்தான் நான் வந்து பித்தளை கொக்கி வந்து யூஸ் பண்ணுறது. மற்றபடி நார்மல் கொக்கி தான் வந்து யூஸ் பண்ணுறேன். நார்மல் கொக்கி வந்து பார்த்திங்க அப்படின்னா முதல்ல இங்கெல்லாம் வந்து ஜெட்டு டாலர் இதுதான் வந்து கிடச்சிட்ருக்குது. ஜெட்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா அதில் நிறையா வேஸ்டேஜ் வந்து வருது. அதனால் நான் அது வாங்கி பார்த்துட்டு எனக்கு அது ஒன்றும் அவ்வளோ அளவுக்கு சாட்டிஸ்ஃபேக்ஸ் ஆகலைன்னு விட்டுட்டேன். அப்புறம் டாலர் ஹூக்கு தான் வந்து வாங்குகிறேன். டாலரும் வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு வந்து நல்லாவே வந்து ஸ்ட்ராங்காக இருக்குது. அந்த கொக்கியெல்லாம் துரு பிடிக்கிறதுக்கு காரணம் அது வந்து உப்பு தண்ணியில் போடுறதுனால மட்டும்தான். மற்றபடி கொக்கி நமக்கு ஸ்ட்ராங்காக இருந்தாலே வந்து போதும். ஒரு சில ப்ளவுஸ்லலாம் பார்த்தீங்கன்னா கொக்கியே வந்து ஒவ்வொன்றும் கழண்டுக்கிட்டு போகிற மாதிரி இருக்கும். இந்த சைடில் ஒன்று பிரிஞ்சிடும், இந்த சைடு ஒன்று பிரிஞ்சிற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி இருக்கிற மாதிரியெல்லாம் நீங்கள் வந்து கொஞ்சம் நல்ல பிராண்டாகவே வந்து பார்த்து வாங்கிக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ நான் ஏழரை ம நான் வாங்கி வச்சது மூணு மணிக்கு தான். மூணு மணிக்கு வாங்கி வச்சுட்டு கட்டிங் போட்டு வச்சுட்டேன். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா ஏழு ப்ளவுஸு மொத்தமாக அவங்க ஆறு கொடுத்தாங்க. நான் வந்து ஒரு ப்ளவுஸ் வந்து என்னை போட்டுக்க சொன்னாங்க, சிமெண்ட் கலரு. நான் வந்து நம்மக்கிட்டேயே இருந்தது சிமெண்ட் கலர், அதுவே வந்து போட்டுட்டேன். அது வந்து போட்டதுக்கப்புறம் நான் வந்து கட்டிங் போட்டு லஞ்சு டைமை முடிச்சுட்டு கட்டிங் வந்து போட்டேன். நாலும் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மீட்ரு ப்ளவுஸு, அதனால் அந்த நாலையும் போட்டு ஒன்றா ஃபஸ்ட்டு கட் பண்ணிட்டேன். மீதி மூணுமே வந்து எண்பது பாயிண்டில் தான் இருந்தது. அதனால் வந்து சரி எண்பது பாயிண்ட்டு நம்ம அப்புறமே தனியாக கட் பண்ணிக்கலாம், நம்ம இப்போ ஒட்டுக்கா போட்டாலும் நம்மளால் சிசர் பிடிச்சி கட் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து அந்த மூணு பிட்டையும் தனியாக எடுத்து வச்சிட்டேன். நாலு பிட்டையும் கட் பண்ணி எடுத்து வச்சுட்டு நான் ஒரு நான் மூணே முக்கால் நாலு மணி இருக்குன்னு நினைக்கிறேன். நாலு மணி கரெக்டாக நான் போய் படுத்துக்கிட்டேன். படுத்துட்டு கொஞ்சம் பேக் பெயினாக இருக்குது, கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு வந்துடலாம். அதுவும் இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் நேரமாக காலையில் அஞ்சு மணிக்கெல்லாம் எழுந்திரிச்சிட்றேன். கொஞ்சம் தூக்கம் வர மாதிரியே இருக்கும். அதனால வந்து கொஞ்சம் நடுவில் கொஞ்சம் படுத்து எழுந்திரிச்சேன் அப்படின்னா அந்த தூக்க கலக்கம் இல்லாமல் கொஞ்சம் எனர்ஜியாக இருக்கிற மாதிரி இருக்கும். அப்படிங்கிறதுனால கொஞ்ச நேரம் போய் படுத்துட்டேன். படுத்துட்டு வரலாம் அப்படின்னு தான் வந்து படுத்திருந்தேன். அப்புறம் தூங்கிட்டேன். தூங்கிட்டு அப்புறம் எந்திரிச்சு பார்த்தா நல்லா சட சட சடன்னு மழை வர சத்தம் கேட்டுது. அப்புறம் எந்திரிச்சு பார்த்தா கரண்டும் வேற போயிடுச்சு. மணி பார்த்தா ஆறு மணி பக்கம் ஆயிடுச்சு. சரின்ட்டு அதுக்கப்புறமே வந்து டீ போட்டு குடிச்சு முடிச்சுட்டு நானும் வந்து கரண்ட் வரும் அப்படின்னு வெயிட் பண்ணிகிட்டு இருந்தேன். அதுக்குள்ளார நம்ம வந்து டின்னர் ஒர்க்கை வந்து முடிச்சிடலாம் அப்படின்ட்டு சப்பாத்திக்கு மாவு பிசைஞ்சு வச்சுட்டு தக்காளி இது எல்லாமே வணக்கி வச்சுட்டேன். அதில் கரண்ட்டு வந்து அரைச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் கரண்ட் வந்து பார்த்திங்கன்னா ஏழு மணிக்கு வந்தது. அதை அரைச்சி வச்சுட்டு ஏழரை மணிக்கு எல்லாமே நான் வந்து டின்னர் ஒர்க் எல்லாமே வந்து அதுக்கு தேவையானதெல்லாம் பண்ணிவிட்டு சப்பாத்தி மட்டும் அப்பப்போ சூடாக போட்டுக்கலாம். எங்கள் பொண்ணுகிட்ட வந்து நான் சொல்லிட்டேன், நீ சப்பாத்தி போட்டுரு பாப்பா அப்படின்னு. சரின்னு சொல்லிட்டா. அப்படி சட்னி வந்து ப்ரிப்பேர் பண்ணி வச்சாச்சு. நமக்கு வந்து ஒர்க் அவ்வளோதான் முடிஞ்சுது. நானும் கையோட சாப்பிட்டு முடிச்சுட்டு தான் வந்து தைக்கிறதுக்கு உட்காந்தேன். ஏன்னா நம்ம வந்து வெயிட் லாஸ் பண்ணுறப்ப கொஞ்சம் வந்து சீக்கிரமாகவே நைட்டு டின்னரை நான் வந்து ஒரு ஏழு டு எட்டுக்குள்ளாரையே வந்து ஃபினிஷ் பண்ணிடுவேன். முடிஞ்ச அளவுக்கு ஏழு மணிலேருந்து ஏழே கால் ஏழரை முடியாத பட்சத்துக்கு ஏழே முக்காலுக்கெல்லாம் வந்து சாப்பிட்டு முடிச்சிருவேன்.
அது மாதிரி சாப்பிட்டு முடிச்சுட்டு தான் நான் வந்து ஸ்டிச் பண்ண உக்காந்தேன். உட்காந்தோடனே பார்த்தீங்க அப்படின்னா பட பட படன்னு ஒவ்வொரு ப்ளவுஸாக வந்து ஸ்டிச் பண்ண ஆரம்பித்தேன். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நான் வந்து ஸ்டிச் பண்ணிகிட்ருக்கிறது மூணாவது ப்ளவுஸ் தான் வந்து ஸ்டிச் பண்ணிகிட்ருக்கேன். ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே வந்து ஒரு வாக்கிங் மாதிரி வந்து ஒவ்வொரு ப்ளவுஸையும் முடிச்சுட்டு ஒரு நட வந்து நடந்துட்டு அதுக்கப்புறமே வந்து திருப்பி வந்து கண்டினியூவாக நான் வந்து ஸ்டிச் பண்ண உட்காந்துட்டேன். இப்போ இந்த ப்ளவுஸ் எல்லாம் நான் எப்போ முடித்தேன் அப்படின்னு வந்து பார்த்தீங்க அப்படின்னா நைட்டு பத்தரை மணிக்கெல்லாம் நாலு ப்ளவுஸை நான் முடிச்சிட்டேன். காலையில் ரெண்டு லைனிங் ப்ளவுஸு, ஈவினிங் வந்து ஒரு நாலு ப்ளவுஸு. இப்போ மொத்தமாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாளைக்கு ஆறு ப்ளவுஸு நமக்கு. இதுக்கு நமக்கு வந்து ஒரு நூறுரூபா அப்படின்னா கூட வந்து நாலு ப்ளவுஸுக்கு நானூறுரூபா, அதுக்கு வந்து இரநூறு இரநூறுபானா அதுக்கு ஒரு நானூறுரூபா, நமக்கு வந்து ஒரு எட்நூறுரூபா இன்கம் வந்து வரும். நம்ம இன்றைக்கி வீட்டில் இருந்துக்கிட்டு தாராளமாக வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம இந்த ஒர்க் எல்லாமே பண்ணிவிட்டு நம்ம வீட்டு வேலையெல்லாம் பண்ணிவிட்டு நம்மளோட தொழிலையும் வந்து பார்த்துக்கலாம். நம்மக்கிட்ட சரியான பிளானிங் முதல்ல இருக்கணும். அந்த பிளான் வந்து கரெக்டாக இருந்தது அப்படின்னா எந்த வேலையை முன்னே செய்கிறது, எந்த வேலையை பின்ன செய்கிறது, எதை செஞ்சால் கரெக்டாக இருக்கும் அப்படிங்கிறத ஒரு பிளானிங் மட்டும் வச்சுக்கிட்டோம் அப்படின்னா இந்த டைமுக்குள்ளார இந்த வேலையை முடிக்கணும் அப்படிங்கிறத மட்டும் தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா நம்ம வந்து கண்டிப்பாக வந்து நம்ம எந்த வேலை செஞ்சாலுமே அதில் சக்ஸஸ் பார்க்க முடியும். இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எங்கள் அம்மாவுக்கும் பார்த்தீங்க அப்படின்னா எதுவுமே வந்து வேலையே வந்து செட் ஆகவே இல்லை. ஏதாவது ஒரு பக்கம் வந்து எனக்கு ஏதாவது வேலை இருந்தால் சொல்லு சங்கவி சங்கவின்னு என்கிட்ட வந்து சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க. சரி, நானும் வந்து எங்கள் வீட்டுக்கார்ட்டையும் சொன்னேன், நீங்கள் எங்கேயாவது வேலை இருந்தால் எங்கள் அம்மாவுக்கு சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி. நிறைய பக்கம் வேலையெல்லாம் இருக்குது. போனாலும் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நாளைக்கு காலையில் ஒம்பது மணிலேருந்து சாயந்தரம் ஒம்பது மணி வரையும் ஒர்க் வந்து சொல்கிறாங்க. அப்படி ஒர்க்கு சொல்கிறப்ப க எப்படி எவ்வளோ ப்ரைஸ் தராங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சேல்ரி தராங்கன்னா ஒன்பது ரூபா, ஒன்பதாயிரம், பத்தாயிரம், மீறி போனால் பதினொன்று, பன்னெண்டாயிரம், அதுக்கு மேலே யாருமே தர மாட்டேங்கிறாங்க. காலையில் ஒன்பது மணிலேருந்து நைட்டு ஒன்பது மணி வரையும் அவ்வளோ தூரம் வந்து செய்கிறப்ப இப்போ நமக்கு வந்து ஆவரேஜாக ஒரு பன்னெண்டாயிரரூபா வாங்குறாங்க அப்படின்னா அதிகபட்சமே அவ்வளோதான் வந்து சொல்கிறாங்க. பன்னெண்டாயிரம் வாங்குறாங்க அப்படின்னா அப்போ பன்னெண்டாயிரம் ரூபாய் ஒரு நாளைக்கு நானூறுரூவா கணக்கு தான் வருது. நானூறுரூவா கணக்குக்கு காலையில் ஒன்பது மணிலேருந்து நைட்டு ஒம்பது மணி வரையும் வந்து வேலை செய்ய வேண்டியதாக இருக்குது. அப்போ எனக்கு வந்து என்ன தோணுச்சு அப்படின்னா, அப்போ என்னோடய வேலைலாம் எவ்வளவோ பரவாயில்ல, நான் கையெடுத்து கும்பிடலாமாட்டிருக்குது, எனக்கு மாதங்கண்டா இல்லைங்காமல் ஏதோ ஒரு அமௌண்ட்டாவது வந்துடுது அப்படின்னு தான் வந்து எனக்கு தோணுச்சு. அப் இந்த வேலையெல்லாம் கிடைக்கிறதுக்கு எவ்வளோ புண்ணியம் பண்ணியிருக்கணும்னு பாருங்கள். வேலையும் நம்மளை தேடி வந்துடும், அதுக்கான காசும் வந்து பார்த்திங்கன்னா நம்மளை தேடி வந்து வந்துடும். நான் இருக்கிற இடத்துல தான் வந்து என் வீடுங்க அதிகமாக இல்லை, நான் கொஞ்சம் தனிப்பட்ட மாதிரி இருக்கிறோம் அப்படிங்கிறதுனால நாங்கள் வந்து door step order and delivery வந்து எடுக்கிறோம், நிறையா கஸ்டமர்ஸ் பிடிக்கணும் அப்படிங்கிறதுக்காக. இப்போ ஒரு நாளைக்கு ரெண்டு மூணு ப்ளவுஸ் தான் தைக்கிறோம் அப்படின்னா நமக்கு இங்கேருந்து வர ஆவரேஜ் கஸ்டமர்ஸு வந்து போதும். நம்ம வந்து கொஞ்சம் நிறையா தைக்கிறோம் அப்படிங்கிறப்ப ஒரு நாளைக்கு நாலஞ்சு ப்ளவுஸுக்கு மேலே தைக்கிறோம் அப்படிங்கிறப்ப அப்போ இன்னும் கொஞ்சம் கஸ்டமர்ஸ் வந்து அதிகமாக இருந்தால் பரவாயில்ல அப்படிங்கிறனால வந்து கஸ்டமர்ஸ் வந்து இன்னும் அதிகப்படுத்திக்கிட்டே வந்து போகிறோம். இன்னும் கொஞ்சம் நாள் ஆயிடுச்சு அப்படின்னா நானும் நல்ல ஆள் வந்து யாராவது கிடச்சா ஆள் வந்து போட்டுக்கலாம் அப்படின்னு தான் வந்து பார்க்குறேன். ஆனால் வந்து ஆள் யாருமே வந்து ஸ்டிச் செட் ஆக மாட்டேங்கிறாங்க. அப்படியே கிடைச்சாங்க அப்படின்னாலும் வந்து நம்மளோட ஸ்டிச்சிங்க்கு தகுந்த மாதிரி அவங்கள வந்து கொண்டு வரணும். அதுதான் ஒரு மெயினான ரீசன். நிறைய வந்து ப்ராப்ளம்ஸ் இருக்குது. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா எந்த ஒரு தொழிலாக இருந்தாலும் நம்மளை நம்பி தான் நம்ம வந்து அதை செய்யணும். அடுத்தவங்கள நம்பி நம்ம வந்து அந்த தொழிலை வந்து செய்ய முடியாது. இப்போ வந்து நான் ஒரு நாலு ப்ளவுஸ் எடுத்து வச்சுருக்கிறேன், இன்னைக்கு வந்து வேலைக்கு ஆள் வராங்க, அவங்கள்ட்ட கொடுக்கணும், அவங்களுக்கு நாலு எடுத்து வச்சுருக்கிறேன் அப்படின்னா அவங்க வரல அப்படி அவங்களுக்கு நாலு எனக்கு நாலு எடுத்து வச்சுருக்கேன் அப்படின்னா அவங்க வரல அப்படின்னா திடீர்னு அவங்க வந்து சம்டைம்ஸ் லீவ் போடுற மாதிரியான சூழ்நிலைகளும் வரும். அப்போ வரல அப்படிங்கிற பட்சத்தில் அந்த நாலு ப்ளவுஸையும் சேர்த்து எட்டு ப்ளவுஸாக என்னால் தைக்க முடியணும். அப்படி இருந்தால் மட்டும்தான் நம்ம வந்து வேலைக்கு ஆள் போட்டு செஞ்சால் சரியாக இருக்கும். ஏன்னா ஒருத்தரை நம்பியே நம்ம வந்து அந்த ஒரு தொழிலை வந்து செய்யவே முடியாது. முழுக்க முழுக்க நம்மளை நம்பினா மட்டும்தான் நம்ம வந்து அந்த வேலையை செய்யணும். அவங்க இல்லாத பட்சத்துலேயும் நம்மளால் சமாளிக்க முடியும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் வந்து நமக்கு வந்து இருக்கணும். இப்போ பார்த்திங்கன்னா நான் வந்து நாலு ப்ளவுஸுமே வந்து ஸ்டிச் பண்ணி முடிச்சிட்டேன். நாலாவது ப்ளவுஸ் இதுதான். இப்போ ஃபுல்லாக எல்லா ஒர்க்குமே முடிச்சாச்சு. இந்த சைடு அவுட்ரு மட்டும்தான் வந்து தையல் போடணும். பத்து இருபத்தி அஞ்சு ஆகுது. இந்த லாஸ்ட்டு ஓரத் ஓரமாக போடுற ஓவர்லாக் தானே, அது வந்து அப்புறம் போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா ப்ளவுஸ்லேயும் முடிச்சுட்டு முடிச்சுட்டு அப்படியே எடுத்து வச்சுருந்தேன். இதுக்கு வந்து எங்கள் பொண்ணுகிட்ட கொக்கி போட்டு கொடுத்தாலே எங்கள் பொண்ணு வந்து கட்டிடுவா அப்படி. ஆனால் வந்து கஸ்டமர் வந்து கொஞ்சம் ஸ்ட்ராங்காக நல்லா ஸ்டிஃபாக கட்ட சொல்லி இருக்கிறாங்க அப்படிங்கிறதுனால எல்லா ப்ளவுஸையும் இன்னும் மீதி இருக்கிற மூணு ப்ளவுஸையும் முடிச்சுட்டு கட் கையோட ஓட்டுக்கா நானே வந்து ஏழு ப்ளவுஸுக்கும் கட்டிக்கலாம் அப்படிங்கிறதுக்காக எடுத்து வச்சுருக்கிறேன். இன்றைக்கி இந்த வீடியோ உங்களோட ஷேர் பண்ணதில் எனக்கு ரொம்பவே வந்து ஹாப்பி. நீங்கள் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.